அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchenல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா பொரி உருண்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். கால் கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த இது பதம் பார்க்குறது எப்படின்னா, ஒரு தண்ணியில் இந்த மாதிரி போட்டு பாருங்கள். அதை எடுத்து நம்மளுக்கு எந்த சேஃப் பண்ணாலும் பண்ணுற மாதிரி இருந்தால் இதுதான் கரெக்டான பதம். போடும் போது சத்தம் வரும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம இதில் பொரியை கொட்டிடலாம். நம்ம வந்து மூணு கப் பொரி எடுத்திருக்கேன். நல்லா பரட்டி விட்டுட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கையில் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு இப்போ உருட்டி வச்சுக்கலாம். உருட்டி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா சூப்பராக பொரி உருண்டை மொறு மொறுன்னு ஸ்வீட்டாக ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.